சாமி வரும் உடல் சுத்தமில்லாமல் இருந்தால் தெரிகிற பத்து அறிகுறிகளுங்க. என் மேலே சாமி வருது, ஆனால் நான் சுத்தமில்லாமல் இருக்கேன், எனக்கு எது மாதிரி பத்து அறிகுறிகள் தெரியும்? அதை தான் அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியை சுமக்கிறோம் அப்படின்னா சாதாரண காரியம் இல்லைல்ல. என் மேலே சாமி இருக்குது அப்படின்னா அந்த சாமிக்கு தகுந்த வசிப்பிடம் இருப்பிடமா என்னுடைய உடல் இருக்கணும். அப்படி என் உடல் சுத்தமில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகளை எனக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் விஷயம், என்னுடைய உடல் சுத்தமில்லாமல் இருக்கு அப்படின்னா எப்படி நானே எப்படி நான் என்னுடைய கழிவுகளை அகற்ற நான் எப்படி நானே மலம் கழிப்பது போல, நானே வெளியே இருப்பது போல, எப்படி அதுபோன்று மிகவும் சங்கடமான ஒரு சில கனவுகள் எனக்கு தெரியும். என் உடல் சுத்தமா இல்லை அப்படின்னா எப்படி நானே மலம் கழிக்கிற மாதிரி, அந்த மலம் என் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஒரு சில கனவுகளை காட்டும். இதை கேட்கறதுக்கு ஒரு ஒரு கூசமாக தான் இருக்கும், ஆனால் இதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மை. இதை நம்ம கூச்சப்படுறதுனால ஒன்று இது மாதிரி தெரிஞ்சுன்னா நம்மளை நம்ம ச சரி பண்ணிக்கிறோம். அதனால தான் அந்த சாமியே நமக்கு அதை காட்டி கொடுக்குது. நம்ம எந்த விஷயத்தை பார்த்து அருவருப்போமோ அந்த விஷயத்திலிருந்து நம்மளை சுத்தப்படுத்துவோமோ அந்த விஷயத்தை கண்ணில் காட்டும். அப்போ அதன் மூலியமாக நாம் நம்மை சரி பண்ணிக்க முடியும். சரிங்க, இது முதல் அறிகுறி. சரி, இரண்டாவது அறிகுறி என்ன? நான் சுத்தமில்லாமல் இருக்கேன், என் மேலே சாமி இருக்கு, நான் சுத்தமில்லாமல் இருக்கேன் அப்படின்னா எனக்கு தவறான காமம் சார்ந்த கனவுகள். எப்படி என்னுடைய மனசையும் உடலையும் கட்டுப்படுத்த முடியாம காமம் சார்ந்த ஒரு சில கனவுகளை எப்படி சொல்றது அப்படின்னா அது போன்ற கனவுகள்லாம் தெரியவே இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அந்த அளவு அந்த கனவுகள் தெரியும் போதே என்னுடைய உடல்ல இயல்பா ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். இதுதான் ரெண்டாவது அறிகுறி. சரிங்க, மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா என்னுடைய உடல் சுத்தமா இல்லை அப்படின்னா என்னுடைய மனம் சுத்தமா இருக்காது. நான் ஒரு நிலையா எந்த ஒரு செயலையும் என்னால் செய்ய முடியாது. இந்த டிப்ரெஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது என்னை சுற்றி இருக்கும். அப்ப என்னுடைய உடல் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நான் செய்யும் எந்த காரியத்தையும் முழுமையாக என்னுடைய மனசு ஒத்துழைக்காது. ஏனோ தானோ அது மாதிரி தான் நான் செய்வேன். இது மூன்றாவது அறிகுறி. சரி, நான்காவது அறிகுறி என்ன? என்னுடைய உடல் சுத்தம் இல்லாமல் இருக்கு. நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னா என் சாமியை பற்றி, என் உடல்ல வர்ற தெய்வத்தை பற்றி, நான் வணங்குற தெய்வத்தை பற்றி, என் வீட்டில் இருக்கிற தெய்வத்தை பற்றி, என் வீட்டில் நான் போய் பூஜை அறையை நான் வணங்குறது, இது எதுவுமே எனக்கு நடக்கவே நடக்குது.
ஏன் அப்படின்னா எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி உருவாயிரும். அந்த குற்ற உணர்ச்சி என்ன பண்ணும், என்னுடைய உடல் சுத்தமாக இல்லை, நான் சுத்தமாக இல்லை அப்படின்னா தெய்வத்துக்கும் எனக்கு இருக்கிற நெருக்கத்தை துண்டிச்சிடும். தெய்வத்தை என்னால் நெருங்க முடியாது. இதுதான் நான்காவது அறிகுறி. சரிங்க, அஞ்சாவது அறிகுறி என்ன? நான் சுத்தமில்லாமல் இருக்கேன், நான் ஒரு சாமியாடி, இந்த உடல் சுத்தமில்லாமல் நான் இருந்தேன் அப்படின்னா எனக்கு தெரிகிற அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இந்த சாக்கடையில் ஒரு சில துர்நாற்றங்கள் வரும் பாருங்க. அதே சமயம் இந்த கழிவறையிலேருந்து ஒரு சில துர்நாற்றங்கள் வரும் பாருங்க. அதே மாதிரி ஒரு சுடுகாட்டு அந்த பிணத்திலிருந்து ஒரு சில ஒரு சில துர்நாற்றங்கள் வரும் பார்த்தீங்களா? அந்த துர்நாற்றங்களை என்னால் உணர முடியும். இது அஞ்சாவது அறிகுறி. சரி, ஆறாவது அறிகுறி என்ன? என்னுடைய உடல் சுத்தமில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், ஓங்கி கத்தணும் போல இருக்கும். என் மேலே சாமியை சுமந்துக்கிட்டு அந்த சாமியை சும சுமந்தாலும் அந்த சாமி சுமந்து அந்த சாமியை வச்சுக்கிட்டு என்னுடைய உடல் இது போன்று சுத்தம் இல்லாமல் அசுத்தமான ஒரு மனநிலையில நான் அந்த இருப்பிடத்துல நான் இருந்தேன் அப்படின்னா அதை வெளிப்படுத்துறதுக்கு என்னால் அதை கட்டுப்படுத்த முடியாம, தெய்வத்துக்கு நேர்மையா மனதளவில் உடலளவில் இருக்க முடியாம ஓங்கி கத்தணும் போல ஒரு மாதிரி ஒரு வெறுப்பான ஒரு நிலை எனக்குள்ள உருவாகும், சாமியாடிகளுக்கு உருவாகும். இதுதான் ஆறாவது அறிகுறி. சரி, ஏழாவது அறிகுறி என்ன? என்னுடைய உடல் சுத்தம் இல்லாமல் இல்லை, சுத்தம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா, நான் ஒரு சாமியாடியா இருக்கேன் அப்படின்னா எனக்கு தெரிகிற ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் குலசாமி எல்லைக்கே நான் அந்த தெய்வத்தை நான் போய் பார்க்கவே முடியாது. அந்த தெய்வத்தை பார்க்குற நிலை உருவுனா உரு உருவானாலும் நான் போக மாட்டேன், எனக்கு மனசு வராது. அந்த சாமிக்கே அந்த சாமியை போய் கும்பிட நான் அச்சப்படுவேன், நான் மருகி நிற்பேன். கோ ஆலயத்துக்கே நான் அப்படியே போனாலும் அந்த ஆலயத்தில் முழு மனதோட என்னுடைய மனம் இருக்காது. ஏன் அப்படின்னு நான் சுத்தமாக இல்லையே, நான் அசுத்தமாக இருக்கனே. இதுதான் ஏழாவது அறிகுறி. சரி, எட்டாவது அறிகுறி என்ன? என்னுடைய உடல் சுத்தமில்லாமல் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில், என்னுடைய உடல் சுத்தம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஆறு சில ஆரோக்கிய குறைபாடுகள் வந்துடும். இதுதான் எட்டாவது அறிகுறி. தானாக வந்துடும் ஆரோக்கிய குறைபாடு. அந்த ஆரோக்கிய குறைபாடு மட்டும் வர்றது இல்லாமல் எனக்கு ஒரு சில ஆணாக இருந்தால் நான் ஒரு சில போதை வஸ்துகளுக்கு அடிமையாகிற ஒரு நிலையும் என்னை சுற்றி உருவாகும். இதுதான் எட்டாவது அறிகுறி. சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன? என்னுடைய உடல் சுத்தம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு தெரிகிற ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நான் ஒரு சாமியாடியா இருக்கேன் அப்படின்னா நான் ஒரு சில உயிரினங்கள் வளர்க்குறேன், ஆடு வளர்க்குறேன், கோழி வளர்க்குறேன், மாடு வளர்க்குறேன், அது போன்ற உயிரினங்கள் நான் என்னை சுற்றி வளர்க்குறேன். நான் சுத்தமில்லாமல் இருக்கேன், அசுத்தமாக இருக்கேன், என் மேலே இருக்க தெய்வம் பாதிக்கப்படுது. அது போன்ற நேரங்களில் என் மேலே இருக்கிற தெய்வம் என்னைய காக்க, அந்த தெய்வத்தை காக்க நான் வளர்க்குற ஒரு சில உயிரினங்களோட பலி கோழி, ஆடு, இது போன்று நான் சின்ன சின்ன உயிரினங்கள் வளர்ப்பேன் பார்த்தீங்களா, அந்த உயிரினங்கள் அடிச்சுட்டு போயிடும். அது யாருக்கு தலைக்கு வந்து தலப்பா ஓட போகிறது மாதிரி எனக்கு வர்ற ஆபத்தை நான் வளர்க்குற அந்த ஒரு சின்ன சின்ன உயிரினங்கள் மூலியமாக காட்டிடும். இது ஒம்போதாவது அறிகுறி. சரி, பத்தாவது அறிகுறி என்ன? நான் சுத்தம் இல்லாமல் இருந்தேன் அப்படின்னா பத்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் சாமியை இருகை கூப்பி மனமிறங்கி என் சாமியை நானே அழைக்க மாட்டேன், நினைக்க மாட்டேன். ஏன், என்ன காரணம் அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு என் மேல வந்து நிற்கிற அந்த இருப்பிடம் சரியாக இருக்கிறதுனால அந்த தெய்வமே என்னைய என் பக்கத்துல வராது, தூர கொஞ்சம் தள்ளி நின்னுக்கிறோம். இதுதான் பத்தாவது அறிகுறி. என் சாமியை நான் உணரவே முடியாது. அவங்க இதெல்லாம் நான் எதுக்கு சொல்லி வரேன் அப்படின்னா, சாமி ஆடிகளுக்கு தான் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக பொருந்தும். இது ஏன் சுத்தமாக இல்லை, சுத்தமாக இருக்க முடியல, காரணம் என்ன அப்படின்னா, என்னை அப்படி சுத்தமாக இல்லாமல் என்னை சுத்தமாக இருக்க விடாது. நான் கொண்ட தெய்வம், என் மேலே இருக்கிற தெய்வ சக்தி, என்னைய சாடி நிற்கிற தீய சக்திகள் என்ன என்ன பண்ணும் அப்படின்னா, என்னைய இது போன்ற ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கும். நான் நானே என்னால் சுத்தமாக இருக்க முடியாது. அந்த ஒரு நிலையை ஒரு நானே நினைச்சாலும் இருக்க முடியாது. ஒரு சில போதை போதை வஸ்துகள்ல இருந்து மீண்டு வரணும்னாலும் என்னால் இருக்க முடியாது. காமம் சார்ந்த விஷயங்கள்ல நான் மீண்டு வரணும்னாலும் என்னால் இருக்க முடியாது. நல்லா நேர்மையா சரியா என்னால் இருக்க முடியுமா இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, என்னை சுற்றி இருக்கிற எதிர்மறை சக்திகள். இது யாருக்கு நடக்கும் அப்படின்னா, சாமியை தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்களுக்கு நடக்கும். அந்த சாமியாடி வரும் மக்கள் சந்திக்கிறதா இது போன்ற இந்த பிரச்சனை. இது எல்லாத்தையும் நாம சரி, இப்ப நான் சொன்னது எல்லாமே தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதை நாம சரி பண்ணிக்கிறோம். அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் இன்னொரு பதிவுல கண்டிப்பா தெரியப்படுத்துறேன். இது போன்ற நிகழ்வுகளும் அறிகுறிகளும் உங்களுக்கு தெரியுது, நீங்க ஒரு தெய்வத்தை சுமந்து நிற்கிறீங்க, அதுல இருந்து இதுல இருந்து உங்களை நீங்க சரி பண்ண முடியல, இது போன்ற அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா இப்போதைக்கு இந்த பதிவுல ஒரே ஒரு விஷயம், இது போன்று தெரியும் போது நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னை என்னால கட்டுப்படுத்த முடியல, என்னை மீறி அந்த செயல் செய்யறதுனால நான் அசுத்தப்படுறேன் அப்படிங்கிற பட்சத்துல, என் தெய்வத்தின் நெருக்கம் என்கிட்ட உடையுதுங்கிற பட்சத்துல நான் என்ன பண்ணணும், ஒரே ஒரு விஷயம், முதல்ல ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கையில நல்லா என்னை சுத்தி நான் மிதிக்கணும். அது வந்து என்னை என்ன பண்ணா என்னை பாதுகாக்கும், என்னைய மேலும் என்னைய எப்படி சொல்றது அப்படின்னா, என் மேல இருக்க தெய்வத்தை பலவீனப்படுத்தாது. அதுக்கு நான் அதை நான் உடனுக்குடனே செய்யணும். இதை மீறி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை அடுத்த பதிவுல அறிவு நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு இது போன்று சிக்கல்ல, இது போன்று உணர்வுகள்ல சிக்கி தைக்கிற சிக்கி தவிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்றேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.